வணக்கம் தொலைமைகளே கல்கி ஏற்றிய பார்த்திபன் கனவு பாகம் இரண்டு அத்தியாயம் கலை திருநாள் மாமல்லபுரத்தில் சக்கரவர்த்தி மூன்று தினங்கள் தங்கியிருந்தாள் அந்த மூன்று தினங்கள் நாட்களும் அந்நகரம் ஆனந்த கோலாகலத்தில் மூழ்கி கிடந்தது முதல் நாள் பட்டண பிரவேசம் ஊர்வலம் வந்தது சக்கரவர்த்தியையும் அவருடைய திருமகளையும் மாமல்லபுர வாசிகள் அவர்களுடைய வீட்டு வாசலில் தரிசித்து உபசரித்து மகிழ்ந்தார்கள் மறுநாள் சரஸ்வதி பூஜை காலையில் நகரவாசிகள் தந்தம் வீடுகளில் வாணி பூஜை நடத்தினார்கள் பிற்பகலிலும் சாயங்காலத்திலும் பொது இடங்களில் கலைமகளின் திருநாளை கொண்டாடினார்கள் கோயில்கள் மடாலயங்கள் கலா மண்டபங்கள் வித்தியாசாலைகள் எல்லாம் அமோகமான அலங்காரங்களுடன் விளங்கின அன்று சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் சிவன் கோயில்களுக்கும் விஷ்ணு ஆலயங்களுக்கும் சென்று சுவாமி தரிசனம் செய்து அர்ச்சகர்களுக்கு சன்மானம் அளித்தார்கள் கலைக்கூடங்களுக்கும் வித்தியாசாலைகளுக்கும் விஜயம் செய்து ஆசாரிகளுக்கும் பொன்னும் புது வஸ்திரங்களும் பரிசரித்தார்கள் அவர்கள் நகரில் ஓரிடத்தில் இருந்து மற்றொரிடத்திற்கு போகும் போதெல்லாம் வீதியில் ஜனங்கள் கும்பல் கும்பலாக நின்று பலவித வாழ்த்தொழிகளினால் தங்களுடைய குதூகலத்தை தெரிவித்துக் கொண்டார்கள் ஆனால் மாமல்லபுர வாசிகளுடைய குதூகலத்தில் முழு அளவையும் மறுநாள் விஜயதசமி என்றுதான் இருந்தது அன்று திருவிழா நகருக்கு வெளியே நடந்தது மாமல்லபுரத்திற்கு தெற்கே நெடுந்தூரத்திற்கு நெடுந்தூரம் பரவி நின்ற சிறு குன்றுகளும் பாறைகளும் அன்று அற்புதமான தோற்றம் கொண்டு விளங்கின பாறைகளின் சுவர்களெல்லாம் விதவிதமான வர்ண வேறுபாடுகளுடன் சித்த சித்தரிக்கப்பட்டிருந்தன ஒரு விசாலமான பாறையிலே நந்த கோலத்தில் பாலகோபாலன் செய்த லீலைகள்

பகீரதன் கடுந்தவம் செய்த காட்சி சித்தரிக்கப்பட்டிருந்தது அவனுடைய தவ மகிமையினால் கவரப்பட்ட தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் வந்து இருபுறமும் நிற்கிறார்கள் அவர்களுடைய முகங்களில் வியப்பும் பக்தியும் காணப்படுகின்றன இந்த ஒப்பற்ற சித்திர காட்சியை எழுதிய ஓவியக்காரன் நகைச்சுவை நிரம்ப உள்ளவனாகவும் இருந்திருக்க வேண்டும் ஏனெனில் ஒரு மூளையில் கண்ணை மூடிக்கொண்டு தவம் செய்வதாக செய்த ஒரு அவன் இந்த மாதிரி எத்தனையோ அற்புத சித்திரங்கள் காட்சிகள் ஒவ்வொரு பாறை முகப்பிலும் காணப்பட்டன இந்த காட்சிகளை பார்த்து கொண்டு ஸ்ரீகளும் புருஷர்களும் சிறுவர் சிறுமிகளும் கும்பல் கும்பலாக அங்குமிங்கும் போய்கொண்டிருந்தார்கள் அவர்கள் எல்லோரும் பட்டு மலர் சூடியிருந்தார்கள் புருஷர்கள் கழுத்தில் பூமாலை அணி அணிந்திருந்தார்கள் எங்கே பார்த்தாலும் ஒரே கோலாகலமாய் குதூகலமாய் இருந்தது ஜனங்களின் குதூகலத்தை அதிகப்படுத்துவதற்கு சித்திர காட்சிகளை தவிர இன்னும் பல சாதனங்களும் அங்கே இருந்தன ஆங்காங்கு வாழை மரங்களினாலும் தோரணங்களாலும் அந்த பந்தல்களில் இசை விருந்துகள் நடந்து கொண்டிருந்தன ஒரு பந்தலில் இருந்து வீணையின் ஒளியிலிருந்தது இன்னொரு பந்தலில் இருந்து குலலோசை வந்து கொண்டிருந்தது வேறொரு பந்தலில் வேதியர்கள் சமாகணம் செய்து கொண்டிருந்தார்கள் மற்றொரு பந்தலில் ஓர் இசை புலவர் அப்பர் பெருமானை தேவார பதி பதிகங்களை கள்ளுங்கணிய பாடிக்கொண்டிருந்தார் ஜனங்கள் அவரவர்களுக்கு இஷ்டமான இடத்திலே போய் நின்று சித்திர காட்சிகளையும் இசை விருதுகளையும் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தல்களும் கூட்டத்திற்கு குறையவே இல்லை அவள் பொறியும் சர்க்கரையும் பா நகமும் நீர்மோரும் வந்தவர்க்கெல்லாம் உபசரிப்புடன் வழங்கப்பட்டன இவ்விதம் கண்ணுக்கெட்டிய தூரம் ஒரே ஜன சமுத்திரமாய்த் தோன்றியதாயினும் அந்த ஜனத்திரலுளுக்கு மத்தியில் ஓரிடத்தில் மிகவும் நெருங்கிய ஜனக்கூட்டம் காணப்பட்டது இக்கூட்டம் ஒரே இடத்தில் நிலைத்து நின்னாமல் போய்க்கொண்டிருந்தது அந்த காட்சியானது சிறு சிறு அலைகள் எழுந்து விழுந்து கொண்டிருக்கும் சமுத்திரத்தில் ஒரே ஒரு பெரிய அலை மட்டும் தொடர்ச்சியாகப் தொடர்ச்சியாக போய்கொண்டிருப்பது போல் தோன்றியது இந்த பெரிய அலைக்கு காரணமாய் இருந்தவர்கள் சக்கரவர்த்தியும் அவருடைய செல்வ புதல்வியும்தான் நரசிம்மவர்மர் உயர்ந்த ஜாதி புரவி ஒன்றின் மேல் வீச்சியிருந்தார் குந்தவி தேவியோ பக்கத்தில் இருந்தால் இவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் கூட்டத்தை வழி செய்வதற்காக ஒரு சில வீரர்கள் மட்டுமே சென்றார்கள் அவர்களுக்கு சற்று சக்கரவர்த்தியின் வருகையை அறிவிப்பதற்காக ஒரு பெரிய ரிஷபத்தின் மேல் முரசு வைத்து அடித்து கொண்டு போனார்கள் ஜன திரல்களுக்கு இடையே செஞ்சு கொண்டிருந்த இந்த ஊர்வலம் ஆங்காங்கு நின்று நின்று போக வேண்டியதாயிருந்தது சித்திர காட்சிகளை பார்ப்பதற்காக சக்கரவர்த்தி நின்ற இடங்களில் எல்லாம் அவர் மேலும் குந்தவி குழம்பை அள்ளி தெளித்தார்கள் ஜெய விஜயீபவ என்றும் தர்ம ராஜாதிராஜர் வாழ்க புவன சக்கரவர்த்தி வாழ்க நரசிம்ம பல்லவேந்திரர் வாழ்க மாமல்ல மன்னன் வாழ்க என்று கோஷித்தார்கள் சக்கரவர்த்தி ஒவ்வொரு சித்திர காட்சியும் விசேஷ சிரத்தையுடன் பார்வையிட்டு ஆங்காங்கு பயபக்தியுடன் நின்று கொண்டிருந்த ஓவியக்காரர்களிடமும் சிற்ப கலைஞர்களிடமும் தமது பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு வந்தார் இவ்விதம் சுற்றி பார்த்து கொண்டு கடைசியாக ஊர்வலம் துர்கே ஆலைத்தண்டே வந்து சேர்ந்தது இந்த துர்க்கை ஆலயம் மகேந்திரவர்மனின் காலத்திலே குஞ்சின் திருப்பணி வேலை இருந்தது அன்று நடந்த கோலாகலமான விழா கொண்டாட்டத்தில் இந்த துர்க்கை ஆலயம்தான் நடுநாயகமாக இருந்தது அந்த பாறை கோயிலுக்கு எதிரே மிகவும் விஸ்தாரமான பந்தல் போடப்பட்டிருந்தது அந்த பந்தலுக்கு உள்ளே இருந்து அன்னார்ந்து பார்த்தால் அமாவாசை என்று நள்ளிரவில் துல்லியமான ஆகாயத்தை பார்க்கிறோமோ என்ற பிரம்மை உண்டாகும் அவ்விதம் பிரகாசமான நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களை போல ஜொலித்த எண்கோண பொட்டுக்கள் அமைந்த நீல பட்டாடையினால் மேல் விதானம் கட்டியிருந்தார்கள் பந்தலின் தூண்களில் விதவிதமான வர்ண பட்டாடைகளை சுற்றி இருந்தார்கள் பந்தலுக்கு மேலே வரிசையாக சிங்க கொடிகள் மாலை கடற்காற்றில் அசைந்து ஆடிக்கொண்டிருந்தன பந்தலின் விளிம்புகளில் இளந்தென்னங் குருத்துகளினாலோ தோரணங்கள் தொங்கி ஆடிக்கொண்டிருந்தன பந்தலின் மத்தியில் தேவியின் சன்னதிற்கு எதிரே சக்கரவர்த்தியும் அவருடைய புதல்விக்கும் இரண்டு அழகிய சிம்மாசனங்களும் அவற்றை சுற்றிலும் வரிசை வரிசையாகிய இன்னும் பல ஆசனங்களும் அமைக்கப்பட்டிருந்தன புலிகேசியின் படையெடுப்பினால் தடைபட்டு போன சிற்ப திருப்பணியை இந்த துர்காதேவியின் கோயிலில் விஜயதசமி தினத்தில் மீண்டும் தொடங்குவதற்காக ஏற்பாடாகி இருந்தது சக்கரவர்த்தி வருவதற்கு நெடுநேரத்திற்கு முன்னமேயே பந்தலில் மந்திரி மண்டலத்தாரும் மற்ற அதிகாரிகளும் வந்து அவர்களுக்குரிய ஆசனங்களில் அமர்ந்து விட்டார்கள் சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் பந்தலுக்குள் வந்ததும் சபையினர் அனைவரும் எழுந்து நின்றதுடன் ஜெய கோஷங்களுக்கும் வாழ்த்தொழிகளும் வாத்திய முழக்கங்களும் வானை அளாவி எழுந்தன and dream